Audio Jungle.
சட்டமன்ற நிகழ்வுகளை சரியான முறையில் புதுச்சேரி மாநில மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் சென்று அடைய உதவி புரிந்த தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை சகோதரர்களுக்கும் முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை தொலைக்காட்சி நண்பர்களும் பத்திரிகை சகோதரர்களும் மிக சிறந்த முறையிலே தங்களுடைய பங்களிப்பை செலுத்தி நல்ல ஒரு சட்டப்பேரவை நிகழ்வுகளை மக்களுக்கு சென்றடைய ஏதுவாக இருந்தது. அதற்கும் என்னுடைய நெஞ்சான வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் ஒரு தேசிய நெடுஞ்சாலையை முழுவதுமாக மறித்து காவல்துறையினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு கட்ட பஞ்சாயத்து ரவுடிக்கு சப்போர்ட் செய்து மிகப்பெரிய 2 மணி நேரம் 3க்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அதனால் பாதிக்கப்பட்டு தகுந்த நேரத்தில் சிகிச்சை அளிக்க முடியாமல் போயிருக்கிறது. அந்த நிகழ்வுகளை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு மத்திய அமைச்சராக, முன்னாள் முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர் தலைமையில் அந்த போராட்டமானது நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. ஆனந்த், பாலா, சம்பத் என்ற 3 இவர்கள் பெயரில் எல்லாம் ஆனந்த் என்பவர் பெயரில் 8 வழக்கு, பாலியல் பலாத்கார போக்சோ வழக்கு, கஞ்சா வழக்கு, அதே போன்று பாலா என்பவர் பேர், பாலா என்பவர் மீது பாலியல் வழக்கு, கஞ்சா வழக்கு, சம்பத் என்பவர் மீது கஞ்சா மற்றும் பாலியல் வழக்கு அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. தொடர்ந்து 8 பல்வேறு முறை அவர்கள் ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். அவர்கள் 27ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் டோல்கேட் உள்ள ஒரு மதுக்கடையில் குடித்துவிட்டு சுற்றுலா பயணிகளை சென்று தாக்குவதும், தாக்கியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வைத்திருந்த பணம் மற்றும் நாய்களை பிடுங்க செய்வதுமான நிகழ்வுகள் நடத்தி கொண்டிருந்தது. அவ்வழியே சென்ற பொதுமக்கள் காவல்துறை புகார் செய்தனர். அதன் அடிப்படையில் வந்த காவலர்களை மிரட்டி உங்களை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டி அனுப்பிய அந்த 3 பேருக்கு உடனடியாக காவல்துறையுடைய உதவி ஆய்வாளர் அவர்கள் சென்று அவர்களை மடக்கி பிடித்து காவல் நிலையத்துக்கு அழைத்துக் கொண்டு வந்தார். அதன் பிறகு அவர்களுக்கு வழக்கு இல்லாமல் வெளியே எடுப்பதற்காக ராஜீவ்காந்தி சம்தன் என்கிற பெயரில் உள்ள ஒரு அமுதரசனா, அது பேர் அமுதரசன் என்பவர் சென்று அந்த குற்றவாளிக்கு துணையாக வாதாடி கொண்டிருக்கின்ற போது அப்பொழுது காவல் நிலையத்துக்கு வந்த காவல் ஆய்வாளர் கலையரசன் அவர்களை தன்னுடைய கால்களை நீட்டி, தலை இந்த இந்த விவகாரத்தை முடிச்சு கொடுத்துட்டு போ தலை என்று ஒரு தகாத வார்த்தை, இந்த வார்த்தையை ரெக்கார்டில் இருக்குது, வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று இவ்வாறு தகாத ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு ஆய்வாளரை தலை இதை முடித்து விடுத்து போ என்று காலை நீட்டி மேலும் ஒரு தகாத வார்த்தைகள்லாம் கூறியிருக்கிறார். அதுபோன்று நிகழ்வுகளுக்கு உறுதுணையாக ஒரு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியதை வன்மையாக கண்டிக்கின்றேன். ஆனால் அது தேசிய நெடுஞ்சாலை, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆம்புலன்ஸ் வரும் அந்த வழியில், எவ்வளோ மக்கள் அதில் பயணிப்பாங்கன்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் ஒரு காவல்துறை அனுமதி இல்லாமல் இது போன்று ஒரு நிகழ்வை நடத்தியிருக்காங்க. அதுக்கு நம்முடைய காவல்துறை வேடிக்கை பார்க்கணும். இது ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒன்றாக நான் கருதுகின்றேன். ஏன்னா பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காவல்துறையை இது போன்று அவர்கள் போராட்டம் நடத்த அனுமதி வழங்காமல் இருந்தால் அவர்களை கைது செய்யாதை வன்மையாக கண்டிக்கின்றேன். மேலும் நாராயணசாமி சொல்றார், ரெஸ்டோ பார்ல வந்து புதுச்சேரி அரசு ரெஸ்டோ பார் அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க, மணி 11 மணிக்கு மேலே திறந்தாங்க. முதல் முதலாக நகர பகுதியை தாண்டி ரெஸ்டோ பார் என்று வயல்வெளியில், மதுரைப்பேட்டை சேர்ந்த வயல்வெளி எந்த விதமான ரெஸ்டோ பாருடைய விதிகளுக்கு உட்பட்டு இல்லாமல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு முதல் முதலாக வந்து சென்ற காங்கிரஸ் அரசு தான் ரெஸ்டோ பார் என்ற பெயரிலே மதுக்கடையை வழங்கியது. அவருக்கு ஒரு கடை இல்லை, 3 கடை கொடுத்திருக்காரு நாராயணசாமி அவர் சென்ற ஆட்சியில். அவர் எந்த விதிமுறையை பயன்படுத்தி அவர் கொடுத்தார், அதுக்கு அவர் விளக்கம் சொன்னார். ரெஸ்டோ பார்னா நகர பகுதியிலே சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக அதில் ஒரு அந்த ரெஸ்டோ பார்ன்னா ஒரு விதிமுறை இருக்குது. அதாவது பெட்டில் தான் அளந்து கொடுக்கணும், பீர் வந்து ஒரு சின்ன டின் பீர் தான் கொடுக்கணும், மீதி எது வாங்கினாலும் வந்து அந்த அளவு வந்து பாட்டிலாவோ மொத்தமாகவோ விற்பனை செய்ய முடியாது. ஆனால் இவர் வழங்கிய அந்த ரெஸ்டோ பார் என்ற 3 பார்களுமே பார், அதாவது ரீட்டைல் FL2 என்கிற அளவிற்கு விற்பனை செய்கின்ற மையமாக மாறியது. அது ஏன் அப்போது முதலமைச்சர் அந்த நாராயணசாமி கேட்கல? அப்போ அவங்க நைட் 12 வரைக்கும் அங்கே சேல் பண்ணி அதனால பல்வேறு வழக்குகள் பதிவு பெற்றுலாம் இருக்காங்க ரெஸ்டோ பார். இது போன்று இந்த அரசுக்கு அவப்பெயர் உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சட்ட ஒழுங்கை பற்றி சொல்றாரு. இந்த 3 பேர் உள்ள என்னென்ன வழக்குகள் வந்து ரெக்கார்டை கூட ப்ரூவ் பண்றேன் இன்னைக்கு. அதெல்லாம் இல்லை, நாராயணசாமி மறுப்பாரா, அவர் கூட வந்த சட்டமன்ற உறுப்பினர் மறுப்பார்களாம். அப்போ சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று கூறுகின்ற நாராயணசாமி கஞ்சா கடத்தல் மன்னனுக்கும் பாலியல் தொடர்பு உள்ளவர்களுக்கும் உறுதுணையாக இருப்பதற்காக இந்த அரசுக்கு ஏற்பாக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவங்க வேற எங்கேயும் டவுனில் வச்சு போராட்டம் பண்ணிட்டோம், யார்கிட்ட வேணா போராட்டம் பண்ணோம். அது என்னுடைய தொகுதியிலே அந்த போராட்டத்தை அரங்கேற்றியதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இதெல்லாம் அந்த அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு நினச்சாங்கன்னா மேலும் அவருக்கு எச்சரிக்கையாக விடுத்து வருகின்றேன். உண்மை ஏதேனும் தவறு ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பேற்க இந்த அரசு தயாராக இருக்கிறது. அதை விடுத்து இது போன்று மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற வகையில் தொடர்ந்து ஈடுபடுவதால் அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் துணைநிலை ஆளுநரும் கோரிக்கை வைப்பேன். ஏன்னா எங்கள் முதலமைச்சர் எல்லாரும் மன்னிச்சு மன்னிச்சு விடுவார், நடவடிக்கை எடுக்க மாட்டார். இந்த விஷயத்தை இது போன உடனே பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. 2 மணி நேரம் ஒரு தேசிய நெடுஞ்சாலை பாதி.